பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி tirupur ஆத்துப்பாளையம் பகுதியிலே பிஜேபி சார்ந்தவர்கள் மாநிலத்துடைய செயற்குழு உறுப்பினர் இருக்கக்கூடிய சின்னசாமியும் அவரை சார்ந்தவர்களும் ஓட்டு கேட்டு போகிற போது அந்த பேருந்து நிறுத்தத்திலே இருந்த சங்கீதா என்பவர் அன்றைக்கு ஓட்டு கேட்டு வருகிறவர்கள் ஜிஎஸ்டியால் தமிழகம் மட்டுமல்ல tirupur சீரழிந்து போனதை பற்றி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அப்படி கேட்டதற்காக அவர்கள் கடைக்கு போன பின்னால் அவருடைய கடைக்குள்ளே அத்துமீறி புகுந்து தகாத வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் பேசி அவரை தாக்கியிருக்கிறார்கள். இந்த கொடூரமான சம்பவம் சமூக வலைதளத்தில் அன்றைக்கு பரவலாக பதிந்திருக்கிறது போலாமே. இது குறித்து காவல்துறைக்கு தெரிவிக்கப்பட்ட கூட அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்கு பின்புதான் சங்கீதா அவர்களே நேரடியாக சென்று இதற்காக புகார் கொடுத்திருக்கிறார்கள். அந்த புகாரிலும் கூட சாதாரண வழக்காக two ninety four B three twenty three என்று சொல்லக்கூடிய இந்திய தண்டனை சட்டத்திலே ஒரு பொது இடத்திலே கெட்ட வார்த்தை பேசுவது அல்லது சிறு காயத்தை ஏற்படுத்துவது, ஒரு பெண்ணை இழிவாகப்படுத்தக்கூடிய ப்ரொஹிபிஷன் ஆஃப் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் சொல்லக்கூடிய வகையில் மூன்று பிரிவை போட்டிருக்கிறார்கள். அப்படி வழக்கு போட்டும் கூட இன்றைக்கு வரை அவர்கள் கைது செய்யப்படவில்லை. இந்த வழக்கில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை. இருந்த போதிலும் கூட அந்த மூன்று பேரும் இன்றைக்கு ஸ்ரீனிவாசன், சின்னசாமி மற்றும் ரவிக்குமார் ஆகிய மூன்று பேருமே முன்பிணை கேட்டு tirupur முதன்மை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்திலே மனு கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவை எதிர்த்து சங்கீதாவின் சார்பிலே நாங்கள் இன்றைக்கு வாதாடினோம். இது போன்ற வழக்குகள் india முழுக்க இன்றைக்கு மாப் லிஞ்சிங் என்ற பெயரிலே யாராவது ஒரு கருத்தை சொன்னால், அவர்களுக்கு எதிரான கருத்தை சொன்னால் அவர்களை தாக்குவது, கொலை செய்வது போன்றிருக்கக்கூடிய மாப் லிஞ்சிங் என்ற முறை india முழுக்க இருக்கிறது. அந்த ஒரு கொடூரமான வன்முறை தமிழகத்திலும் பரவியிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஓட்டு கேட்டு வருகிற இடத்துல அவர்கள் ஆட்சி நடத்திய போது ஏற்பட்டிருக்கிற மக்கள் விரோத போக்கை கேள்வி கேட்டாலே கேள்வி கேட்பதற்காகவே புகுந்து அடிப்பதும் கொள்வதும் கூடிய ஒரு காட்சி தமிழகத்திலும் நடக்க துவங்கியிருக்கிறது. ஆகவேதான் இதனை ஒட்டி நாங்கள் சொன்னோம், இந்த சிறு வழக்காக மட்டும் போடப்பட்டிருப்பது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை முறையாக ஆய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், புலனாய்வு செய்தால் இந்திய தண்டனை சட்டம் நூற்றி முப்பத்தி மூணு ஏ என்ற பிரிவு பூத்தப்பட்டிருக்கிறது. இரண்டு பிரிவுகளுக்கிடையே மோதலை ஏற்படுத்தினால் அந்த மோதலுக்கு காரணமானவர்கள் சட்டம் ஒழுங்கு கெடுக்கக்கூடியவர்கள் மீது நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ என்ற பிரிவு போடப்பட வேண்டும். இந்த வழக்கில் இன்னும் பல பேர் இருக்கிறார்கள். ஆகவே காவல்படுத்தி விசாரிக்க வேண்டியிருக்கிற காரணத்தினாலே இந்த வழக்கில் அவர்களுக்கு முன்பிணை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி வாதாடினோம். அதை அது மட்டுமல்லாமல் அரசு தரப்பிலே அன்றைக்கு நடந்திருக்கிற சங்கதிகள் எல்லாம் சிசிடிவியிலே பதிவாகியிருக்கிற காரணத்தால் அவை எடுத்துக்கொண்டு வந்து அதையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார்கள். ஆகவே அவைகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் தாங்கள் ச எந்த விதமான தவறுமே செய்யவில்லை, சாதாரண மனிதர்கள், குற்றமற்றவர்கள் போல பேசினார்கள். அதற்கு பின்னால் நீதிபதி அவர்களே அவர்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள், ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்று கேட்ட பொழுதுதான் சின்னசாமி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது மனுதாரர் பிஜேபியுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் என்பது தெரிய வந்தது. அது மட்டுமல்ல, அவர் கொடுத்திருக்கிற புகாரிலேயே பல பேர் கலந்திருக்கிறார்கள். ஆகவே பல பேரையும் இன்று கைது செய்ய வேண்டியிருக்கிறது என்ற காரணத்தினால் அந்த மனு இன்றைக்கு ஆய்வுக்கு பின்னால் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது.
சார், இப்போ அவங்களுடைய மனு வந்து ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு, முன்ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
முன்ஜாமீன் முன்
இதற்கு பிறகு உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்கும்?
ஆனால் இதில் வந்து உண்மையிலே வந்து சங்கீதா அவர்களை பொறுத்தவரை, பாதிக்கப்பட்டவரை பொறுத்தவரை அவரோடு இருக்கக்கூடிய இயக்கத்தாரும் இதை வந்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்படை அணுகி அவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், முறையான வழக்கிலே பதிவு செய்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் முறையீடு செய்திருக்கிறார்கள். ஆகவே அப்படி அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னு கேட்டால் இந்த வழக்கு இன்றைக்கு வரைக்கும் அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்கள் போன்றிருக்கிறவர்கள் கூட இதுக்கு சம்பந்தமாக முறையிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கிலே வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய பாண்டியன் அவர்கள், சையத் இப்ராஹிம் அவர்கள் போன்றிருக்கிறவர்கள் எல்லாம் இதற்காக இன்றைக்கு கேட்டிருக்கிறார்கள். அதே போல தந்தை திராவிட விடுதலை கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய முகில்ராஜ் போன்றிருக்கிறவர்கள் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கிற காரணத்தால் தான் மேற்கொண்டு வன்முறை வெடிக்கவில்லை. ஆகவே நாம் கேட்பதெல்லாம் காவல்துறை உடனடியாக அவர் அவரை கைது செய்து விசாரித்து சம்பந்தப்பட்டிருக்கிற அத்தனை பேரையுமே கைது செய்து உண்மையான வழக்கு பதிவு வேண்டும் என்று நாங்கள் கேட்கின்றோம்.
இதில் தோராயமா எத்தனை பேர் இந்த இந்த நிகழ்வுல வந்து அவங்க பங்கெடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு மாப், அவங்க கூட்டமாக போனாங்க போகாமல் சிசிடிவியில் பதிவாயிருக்கிறது. இப்பெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எப்பயுமே இப்போல்லாம் வந்து நவீன காலத்தில் வந்து டெக்னாலஜி வளர்ந்துக்கிற காலத்தில் புகார் கொடுத்தவருக்கு அவங்க பேர்லாம் தெரியாது. சின்னசாமி போன்றிருக்கிறவர்கள் தான் மிக முக்கியமான பிரமுகர்கள். ஆகவே அது காணொலியில் சிசிடிவியில் பதிவாக இருக்கிற காரணத்தினால் ஐந்து பேருக்கு மேற்பட்டு இருந்தாலே அன்லாஃபுல் அசம்பிளி என்று சொல்வார்கள். ஆனால் அவர்கள் இன்று வாதிட போகிறது கூட நாங்கள் சட்டப்படி தான் போனோம் என்று சொல்கிறார்கள். ஒரு சட்டப்படி கூடக்கூடிய கும்பல் அதனுடைய போக்கினூடே சட்டவிரோத கும்பலாக மாறும். Lawful assembly will become unlawful assembly என்று எல்லோருக்கும் தெரியும். அவர் கேள்வி கேட்ட ஒரே காரணத்திற்காக பேருந்து நிறுத்தத்திலிருந்து கடைக்கு போய் அவருக்கு அத்துமீறி நுழைந்து தாக்கியிருப்பது என்று திடீரென்று ஒரு செயல் அல்ல, திட்டம் போட்டு ஒரு கும்பலாக சென்று செய்திருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கில் அன்லாஃபுல் அசம்பிளி இருக்கிறது, திட்டமிட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு வன்முறையை தூண்டிவிட்டு மேலும் ஒரு சட்டவிரோத செயலிருப்பதற்கான நடந்திருக்கிறார்கள். ஆகவே அந்த சிசிடிவி எல்லாம் ஆய்ந்து பார்த்து யாரெல்லாம் பங்கெடுத்தார்களோ அவர்கள் புறம் கைது செய்யப்பட வேண்டும்.
தேர்தல் பரப்புரையின் போது பிஜேபியினுடைய வாகனம் வந்திருக்கிறது. அந்த வாகனத்தில் பரப்புரை செய்தவர்கள் ஜிஎஸ்டியால் நாடு வளம் பெறுகிறது, tirupur வளம் பெறுகிறது என்று பேசியிருக்கிறார். அந்த நேரத்தில் பொதுமக்கள் பத்து இருபது பேர் அங்கு போய் கூடி நின்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதிலே சங்கீதாவும் சென்று ஜிஎஸ்டியால் நாம் எவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், நாப்கினுடைய விலை நாப்கின்க்கு கூட நீங்கள் வரி போட்டிருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து அரிசிக்கு ஜிஎஸ்டி, கேஸுக்கு ஜிஎஸ்டி, இப்படி பல்வேறு ஜிஎஸ்டியால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கேட்ட பொழுது இதை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் அப்பொழுது விட்டுவிட்டு அவர் கடைக்கு வந்த பொழுது அவர் கடையில் கடைக்கு வருவதை பின்தொடர்ந்து வந்து சின்னசாமி, சீனிவாசன், ரவிக்குமார் போன்ற கயவர்கள் அவரை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். அந்த அது மாவட்ட காவல்துறைக்கும் ஆய்வாளருக்கும் புகார் மனுவாக வழங்கப்பட்டு வழக்கு அவர்கள் மீது அந்த சின்னசாமி உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதினஞ்சு வேலம்பாளையம் காவல் நிலையத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கின் அடிப்படையில் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை.
இன்னைக்கு என்னை போன்ற பெண்கள் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி தான் நானும் கேட்டேன், பொதுமக்கள் கூட சேர்ந்து. இன்னைக்கு எனக்கு எனக்கே இவ்வளோ பெரிய நிலைமை, எனக்கு பின்னாடி பெரிய ஆதரவான தோழர்கள் நிறைய இருக்கிறாங்க அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு நான் உயிரோடு இன்னைக்கு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு அவ்வளோ நபர்கள் அத்துமீறி, அது ஒரு பெண் என்று பாராமல் கூட கடைக்குள்ளே புகுந்து அனாவசியமான வார்த்தைகளை பேசி தாக்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு எனக்கு நேர்ந்த கடமை இன்னைக்கு ப நிறைய பெண்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா எனக்கே அவங்க கொலை மிரட்டல் விட்டுருக்காங்க, நீ வெளியில வா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி அனாவசியமான போடி வாடிங்கிற வார்த்தையை விட்டுருக்குறாங்க. இன்னைக்கு எனக்கு பாதுகாப்புக்காக இன்னைக்கு போராடக்கூடிய பின்னாடி பக்கபலமாக இருக்கக்கூடிய நிறைய தோழமைகள் இருக்கனால இன்னைக்கு பாதுகாக்கப்படுறேன். அதனால இந்த பிஜேபி அரசாங்கம் இன்னைக்கு பெண்களுக்கான உரிமைகள் தரவில்லையே அப்படிங்கிற ஒரே காரணம் நான் கேட்டதுனால இன்னைக்கு எனக்கு இந்த கொடுமை நடந்த மாதிரி நாளைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை கேட்கக்கூடிய உரிமை நமக்காக இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கான உரிமை இப்பயே கிடைக்கலன்னா நாளைக்கு எப்படி கிடைக்கும்? எனக்கு நடந்த கொடுமை இனிமேல் நம்ம பெண்கள் யாருக்குமே நடக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பெரிய வார்த்தைகள் இன்னைக்கு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால காவல்துறை எனக்கு வேணா நீதியை நீங்கள் தான் எனக்கு வாங்கி தரணும். அது கிடைக்கும் வரை நான் போராடிக்கிட்டு தான் இருப்பேன்.